ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ சரி, ஓகே. மேடம் என்ன பண்ணாங்க பார்க்கலாம். மேடம் என்ன பண்ணுறீங்க அந்த பக்கம்?
ம்.
இங்கே இது ட்ரம்முக்கு நின்று இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
வீட்டெல்லாம் ரெடியாகுன்னு சொல்லி போட்டு நீ என்ன பண்ற?
என்ன பண்ணுறது? எதுக்கு இந்த கேமரா பிடிச்சிட்டு வந்தான்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நீ கமாண்டுக்குள்ளே போகிறதில்ல, நான் தான் கமெண்ட் பாக்ஸ் செக் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம கமாண்டுக்கு வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க, திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களே திருப்ப ஏற்பட்டுச்சான்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? நம்ம அதுக்கு வந்து ஒருத்தர் கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல, அதுக்காகத்தான் சரி பதில் சொல்லி வீடியோ போட்டுடலாம் அப்படிங்காக நான் கேமரா பிடிச்சேன்.
யாரு? ம். ம்.
நம்ம பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும் தான் சொல்லணும். பெரிய ஆஹா ஆச்சா ஓச்சாச்சுன்னு கிடையாது. எங்களுக்கு திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்ல திருப்பம் கிடைச்சிது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏவாப்பா அந்த ஒரு திருப்பத்தை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்றது, எங்களுக்கு நல்லதாக நடந்திருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப நல்லதாக நடந்திருக்கு. ரொம்ப நாளாக மனசுக்குள்ளேயே இருந்தது, அது அது கிளியர் ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு போயிட்டு எங்களுக்கு திருப்பம் ஏற்பட்டுச்சு. உண்மையை சொல்லிட்டு போய் சொல்ல, அது என்ன ஏதுன்னு கேட்குறீங்கன்னா அது சொல்ல வேண்டிய நாள் கடமை வந்தால் சரி, கடமைங்க வர நேரம் வந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம். ஏவாப்பா வந்தால் சொல்கிறோம்.
ம்.
ஏவாப்பா ம்
நிறைய திருப்பம் நடந்திருக்கு. அஹ் எது எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சோமோ எல்லாம் நடந்திருக்கு.
ம் எல்லாமே நடந்துருச்சு.
நிறைய திருப்பம் நடந்திருக்கு. அஹ் எல்லாம் நல்லதா தான் நடந்திருக்கு.
ம் ஆ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம் தப்பாலாம் எதுவும் நடக்கல, நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு. ம்.
அது நடந்ததில் எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
கண்டிப்பா வந்து நீங்க வந்து திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் நடக்கும்.
ம் ம்
அஹ் ஏன்னா மாற்றம் வந்து மாறினாதான், மாற்றம் நடந்தாதான் வந்து உம் எல்லாமே வந்து ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ம்
அஹ் இப்படி ஆகி போச்சே அப்படி ஆகி போச்சேன்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு கண்டிப்பா நடக்கும்.
ம்
ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். யார் யாரா என்னென்னமோ வேண்டுதலை எல்லாமே வச்சிருப்பீங்க.
ம் ம் எங்க அதாவது ஒரு நம்பிக்கை, அது நம்பிக்கை நடக்குங்கிறத விட அவங்க இங்க வந்து அவங்க நினைச்சிட்டு அவங்க கடவுள் மேல ஒரு பக்தி ஒரு நம்பிக்கை இருந்தா அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா அது நல்லபடியா நடக்கும். ம்.
நம்பிக்கை இல்லைன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ம். ம்.
ம் சரி, நம்பிக்கை இல்லாம கோவிங்க சொல்றாங்கன்னு கோயிலுக்கு போயிட்டு வந்து இது நடக்கல அது நடக்கல எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் வந்து திட்டக்கூடாது. ஏ பாப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு கடவுள் பத்தி வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
ஆமா. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு நடந்திருக்குது.
எங்களுக்கு நடந்திருக்கு. அஹ் ஓகேங்க. ஏன்னா நம்ம அஹ் என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாகி உட்காரு அப்படின்னாரு. இப்ப திடீர்னு இப்படி புடிச்சிட்டு வருவாரு நான் எதிர்பார்க்கல.
ம் இது எனக்கு பதில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு இதுக்கு அந்த கமெண்ட்ஸு.
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா,
சரி அதுக்கு பதில் சொல்லலாம் சொல்லலாம்னு சரி சரி இது எடுத்து போட்டுருவோம் சொல்லி.
அது என்னமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோவே வந்து எல்லாம் பார்த்து பார்த்து கேட்டாங்க.
ம் திருப்பதி கோயில் போய்க்கிறீங்களா, போயிட்டு வந்திருக்கிறீங்களா, உங்களுக்கு கண்டிப்பா திருப்ப நடக்கும், நல்லதா நடக்கும் நிறைய பேர் சொன்னாங்க.
திருப்பதி போனா திருப்பம் நடக்கும், திருப்பம் நடக்கும். ஆஹ் எல்லாம் நடந்துச்சா நடந்துச்சான்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க.
அதே மாதிரி நடந்திருக்கு, நடந்துருச்சு நடந்துச்சு நடந்துச்சு நடந்துச்சு.
அதுக்காக சரி நம்ம உறவுகள் கேட்டிருக்காங்க, அதுக்காக நம்ம வந்து மதிச்சு பதில் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த டைம் வந்து மாமா டீ குடிப்பாரு.
ம் அதாவதுங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே எந்த ஒரு விஷயம் நடந்துடாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
என்னை டீ குடிக்கிறதையும் நிப்பாட்டி விட்டாரு. ம்.
ஒரு மாசம் ஆனாலும் ஆகலாம், ஒன்றரை மாசம் ஆனாலும் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆனா கண்டிப்பா நடக்கும்.
எனக்கு இந்த படத்தை ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நடந்துருச்சு, திருப்ப நடந்திருக்கு. நடந்தாலும் எனக்கு நல்லதாக தான் கொண்டு வந்து விட்டுருக்குதுல்ல, கெட்டதெல்லாம் கொண்டு போய் விடல.